உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பை இது வரைக்கும் நான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோல இருந்து நம்ம சட்டமன்ற தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலை வந்து பார்க்க போறோம். அதுல முதலாவது நம்ம பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடைமருதூர் தொகுதி. இந்த தொகுதி வந்து நாங்கள் ஷஃபிள் பண்ணி தான் எடுத்தோம். இதுக்கப்புறம் வரப்போற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்க எந்த தொகுதி அதிகமாக கமெண்ட் பண்றீங்களோ அந்த தொகுதி வந்து அடுத்தது வீடியோவா வரும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடைமருதூர் தனி தொகுதி. திருவிடைமருதூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது திமுக பக்கம் இருக்கு. தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தான் வந்து திருவிடைமருதூர் தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்கார். கடந்த முறை பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் தொகுதியோட வரலாறு பார்க்கலாம். திருவிடைமருதூர் தனி தொகுதியில மொத்தம் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த கோவி செழியன் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளர் சேட்டு என்பவர் எழுபத்தி ஏழாயிரத்தி ஆறு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக வந்து தனித்து போட்டிட்டாங்க. அந்த தொகுதியில பாமக வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது வாக்குகள், அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக பெற்றாங்க. அதே போல மக்கள் நல கூட்டணி சார்பா விடுதலை சிறுத்தைகளை வச்சாங்க, நேரடியா போட்டிட்டாங்க. அதன் வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள். அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு சதவீத வாக்குகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்க வந்து அந்த தொகுதியில பெற்றிருக்காங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் மற்றும் பாமக வந்து சற்று பலமாகவே இருக்கக்கூடிய தொகுதி தான் பாத்தீங்கன்னா திருவிடைமருதூர் தனி தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து கோவி செழியன் அவர்கள் வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகாக வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா திரும்பவும் திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளர் யூனியன் எஸ் வீரமணி அவர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் திமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து திமுக வேட்பாளர் அங்க வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டி இருந்துச்சு. அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திவ்ய பாரதி அவர்கள் பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று அவரும் ஒரு கணிசமான வாக்குகள் அங்க பெற்றிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம எடுத்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா திமுக வந்து நாற்பத்தி ஓரு சதவீதமும் அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதமும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீதமும் தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதமும் தேமுதிக இரண்டு சதவீதமும் அங்க வாக்குகள் பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இப்போ வந்து கூட்டணி எல்லாம் ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காங்க, தேமுதிக மட்டும் அவங்க கூட்டணி அறிவிக்காம இருக்காங்க. பட் என்டிஏ கூட்டணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஇஅதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாங்க நம்ம கருத்து கணிப்புல. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து ஐந்து சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாங்க. இப்ப ரெண்டுத்தையும் கணக்கு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வருது. ஆனா திமுக வந்து இந்த தொகுதியில் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் தான் வச்சிருக்காங்க நம்ம கருத்து கணிப்புப்படி.
ஒருவேளை தேமுதிக திமுக கூட்டணி இணைந்தால் திமுக கூட்டணியும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வாக்குகள் வந்து பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ வந்து அந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப டஃபா இருக்கும். பட் ஒருவேளை தேமுதிக என்டிஏ கூட்டணிக்கு போனாங்கன்னா என்டிஏ கூட்டணி வந்து இங்க அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இப்போ இந்த தொகுதிக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலை பார்க்கலாம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு தான் வந்து திமுக மீண்டும் வாய்ப்பு தர போறாங்க. ஸோ வந்து அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ மூன்றாவது முறையா ஒரு ஹாட்ரிக் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதனால திமுக சார்பா வேட்பாளர் பாத்தீங்கன்னா போட்டியின்றி வந்து அவர் தான் வந்து இந்த தொகுதி மக்களிடத்திலையும் வந்து பரிச்சயமா இருக்காரு. ஸோ வந்து கண்டிப்பா வந்து திமுக சார்பா வந்து கோவி செழியன் அவர்கள் தான் போட்டியிடுவார். கோவி செழியன் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்களோடு வந்து நல்லா பழகக்கூடியவர், கட்சிக்காரர்களுடைய எல்லா விசேஷங்களுக்கும் மறக்காம வந்து கலந்து கொள்ளக்கூடியவர் வந்து கோவி செழியன் அவர்கள். திமுக பொறுத்த வரைக்கும் பல கோஷ்டி பூசல்கள் இருந்தாலும் கோவி செழியன் ஒரு அணியாகவும் தற்போதைய மாவட்ட கழக செயலாளர் சாக்கோட்டை க அன்பழகன் ஒரு அணியாகவும் வந்து இருக்காங்க. கோவி செழியனுக்கும் சாக்கோட்டை அன்பழகனுக்கும் வந்து கோஷ்டி பூசல் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் அவர் என்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆனாரோ அன்னையிலேருந்து அவருக்கான ஆதரவு வளையம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டே இருக்கு. மக்களோட ஆதரவு வந்து அவருக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ கடந்த முறையை விட இந்த முறை வந்து அதிக வாக்குகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் தற்போதைய அமைச்சரா மட்டும் இல்லாம திமுகவின் நட்சத்திர பேச்சாளர்கள் ஒருவரா இருக்காரு. ஸோ வந்து கண்டிப்பா இந்த முறை வந்து அவருக்கு தான் சீட்டு. அது மட்டும் இல்லாம அவர் மக்களிடத்துல நல்லா பரிச்சயமானதுனால ஈஸியா வாக்குகள் வருன்றதுனால திமுக தலைமையை வந்து திரும்பவும் வந்து அவருக்கே சீட்டு கொடுக்கறதா தான் பிளான் பண்ணிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதிமுகவுல கடந்த இரண்டு முறையும் பாத்தீங்கன்னா வந்து அஇஅதிமுக வந்து இங்க நேரடியா போட்டிட்டாங்க. பட் இந்த முறை பாத்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து பாஜக ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன பாத்தீங்கன்னா தற்போதைய திருப்பனந்தாள் வடக்கு ஒன்றிய தலைவர் திரு பி சத்தியமூர்த்தி அவர்கள் தான். அவர் வந்து மக்களிடத்துல வந்து நல்ல பரிச்சயமா இருக்காரு, ஒரு இளைஞரா இருக்காரு. ஸோ வந்து இளைஞருக்கு மத்தியில வந்து அவருக்கு ஒரு நல்ல செல்வாக்கு அந்த தொகுதியில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வந்து இரண்டு முறை வந்து பட்டியலணி மாவட்ட தலைவராக இருந்திருக்காரு. ஒரு முறை பாத்தீங்கன்னா பட்டியலணி மாவட்ட பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தற்போது வந்து ஒன்றிய தலைவரா இருக்காரு. இளைஞர்கள் மத்தியில வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பரிச்சயமான முகமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம பல நலத்திட்ட உதவிகளை வந்து அந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அவர் செஞ்சிருக்காரு. ஸோ அதனால பாஜக தலைமை நம்ம விசாரிச்ச போது திரு பி சத்தியமூர்த்தி அவர்களுக்கு தான் அங்க வந்து சீட்டு வழங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம அஇஅதிமுக கூட்டணியில பாமக அங்க இருக்கு. பாமகவுக்கு வந்து கடந்த முறை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. அந்த ஏழு சதவீத வாக்குகளும் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து அப்படியே வருன்றதுனால அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு வந்து பாஜகவுக்கு வந்து இந்த முறை வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னதான் திமுகவை சேர்ந்து தற்போதைய அமைச்சர் அங்க போட்டியிட்டாலும் பாஜக வேட்பாளருக்கான வெற்றி முகம் வந்து ஈஸியா இருக்கு. அந்த தொகுதி ஃபுல்லா நம்ம எடுத்த சர்வேலும் பாத்தீங்கன்னா வந்து அந்த வேட்பாளர் ஒருவேளை பி சத்தியமூர்த்தி அவர்கள் வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு நல்ல வந்து வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒருவேளை தேமுதிக வந்து என்டிஏ கூட்டணிக்கு போனா அவருடைய வெற்றி வந்து சுலபமான வெற்றியா இருக்கும். திருவிடைமருதூர் தொகுதி மக்கள்கிட்ட நம்ம விசாரிச்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா கோவி செழியன் வந்து தற்போது அமைச்சரா இருக்காரு. தொகுதிக்கு வந்து நல்ல விஷயங்கள் பலது பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு எளிமையான வேட்பாளர் வந்து பி சத்தியமூர்த்தி அவர்கள் அங்க இருக்காங்க. சோ திருவிடைமருதூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில பாஜக தான் அங்க வேட்பாளர் நிறுத்த போறாங்கன்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியில கிட்டத்தட்ட அதே வேட்பாளர் திரும்ப அவங்க நிக்க போறாங்க, அதாவது திவ்ய பாரதி அவர்கள். ஏன்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அந்த முறையிலும் கடந்த முறை கணிசமான வாக்குகள் பெற்றதாலையும் திவ்ய பாரதி அவர்களுக்கு மீண்டும் சீட்டு கொடுக்கறதான வாய்ப்புகள் தான் அங்க அதிகமா தெரியுது. அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் திருவிடைமருதூர் தனி தொகுதியில வேட்பாளரை யார் அறிவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்ல. ஸோ வந்து அவங்க வேட்பாளர் அறிவிக்கும் போதுதான் யார் வேட்பாளர்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒரு கிளியர் ரிசல்ட்ஸ் தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் தவெகவோட வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு. ஒருவேளை தவெகவோட வேட்பாளர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, நீங்க திருவிடைமருதூர் தனி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல அடுத்தது எந்த தொகுதிக்கான வீடியோ நம்ம போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. எந்த தொகுதி கமெண்ட்ல அதிகமா வருதோ அடுத்தபடியா வந்து அந்த தொகுதிக்கான உத்தேச வேட்பாளர் பட்டியலை நாங்க வெளியிடுறோம்.